சீமான் மீது கை வைத்த சொந்த கட்சியினர் தெரித்து ஓடிய சீமான் பதற்றத்தில் நாம் தமிழர் கட்சியினர். அதாவது அண்மை காலமாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து கருத்து வேறுபாடு காரணமாக முக்கிய நிர்வாகிகள் பலரும் விலகி வருகின்றனர். கட்சிக்காக அனைத்தையும் இழந்துவிட்டதாகவும் சீமான் சர்வாதிகாரத்தனமாக கட்சியை நடத்துவதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டினர். ஆனால் கட்சியிலிருந்து விலகினால் கவலை இல்லை என்று சீமான் தெரிவித்துவிட்டார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நெல்லை மாவட்ட நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் கூட்டம் சீமான் தலைமையில் பாளையங்கோட்டையில் நடைபெற்றது. அப்பொழுது கருத்து தெரிவிக்க முயன்ற சில நிர்வாகிகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக தள்ளுமுள்ளு ஏற்பட்ட நிலையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் வெளியேற்றப்பட்டனர். எனது கட்சி, எனது முடிவு, யாரும் கருத்து சொல்ல தேவையில்லை என்று சீமான் கூறியதாக வெளியேற்றப்பட்ட நிர்வாகிகள் கருத்துக்களை தெரிவித்தனர். இது தொடர்பாக பேட்டியளித்த நெல்லை மாவட்ட நாதக இளைஞரணி செயலாளர் பர்வீன், நான் எட்டு வருடங்களாக நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறேன். ஏழு வருடங்களாக பொறுப்பிலிருந்து வருகிறேன். கட்சிக்காக நாங்கள் எவ்வளவு உழைத்துள்ளோம் என்பது அனைவருக்கும் தெரியும். அண்ணன் சீமான் பேசி முடித்ததும் கேள்வி எழுப்ப இழந்தபோது நீ யார், கட்சிக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்டார். அவரிடம் யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் கூறலாம். இது தொடர்பாக என்னை அழைத்து விசாரித்திருக்கலாம் அல்லவா? ஆனால் இருப்பது என்றால் இரு, இல்லை என்றால் வெளியே போடா என்று அவர் கூறியது எங்களுக்கு மேலும் வருத்தத்தை அளித்தது. இது என் கட்சி என்று கூறுகிறார். மேலும் கருத்து கூற முயன்ற நிர்வாகிகளை சாட்டை துரைமுருகன் அடிக்க முயன்றுள்ளார். இதனால் மற்ற நிர்வாகிகளும் சீமானை அடிக்க பாய்ந்துள்ளனர். இதனால் அவர்களுக்குள் கைகலப்பும் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் சீமானும் அங்கிருந்து தெறித்து ஓடியதாகவும் இந்த செய்திதான் தற்போது தமிழக அரசியலில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்புதான் விஜய் மாநாட்டை பற்றியும் அவரது கொள்கைகளை பற்றியும் அவரை பற்றியும் மிகவும் இழிவாக பேசினார். அவரை பேச போய் வேறு ஒரு சம்பவத்தில் அவர் சிக்கினார். தற்போது கூட கலைஞர் அவர்களை பற்றியும் அவர் தரக்குறைவான ஒரு பாடலை பாடியும் அது மட்டுமின்றி கலைஞர் சிலை உடைக்கப்படும் என்றெல்லாம் கூறி பெரும் பரபரப்பை கிளப்பினார். இந்த நிலையில் அவர் கைது செய்யும் நிலைக்கு கூட வந்துவிட்டார். ஆனாலும் சீமான் அடங்கவில்லை. அடுத்ததாக தற்போது சொந்த கட்சியினரே சீமானை அடிக்க முயன்றுள்ளனர். இப்படி சீமானுக்கு அடுத்தடுத்து தலையில் இடி விழுந்து கொண்டேதான் இருக்கிறது. ஓகே விவோஸ், இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.